தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் பொது காலத்தின் 28வது வாரத்தின் செவ்வாய்க்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், அன்று பரிசேயருக்கு சொன்ன அதே வார்த்தைகளை இன்றும் எமக்கு ஞாபகப்படுத்துகின்றார். பரிசேயரே, நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகிறீர்கள், ஆனால் உங்களுக்குள் உள்ளே கொள்ளையும் தீமையும் நிறைந்திருக்கின்றன. ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை நாங்கள் சற்று மீட்டி பார்க்கின்ற பொழுது, பொய், பொறாமை, வஞ்சகம், கோல்குண்டனி, சண்டை சச்சரவு, தீய துர்க்குணங்கள் எல்லாமே எங்களுக்குள் அடக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் நாங்கள் நல்லவர்கள் போல் எங்களை காட்டிக் கொள்ளுகின்றோம், நல்லவர்கள் போல் நாங்கள் வாழுகின்றோம், நல்லவர்கள் போல் நாங்கள் எங்களை பலர் முன்னிலையிலே வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் எனக்குள் இருப்பவை என்ன என்பதை அறியாமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். முதலாவதாக நான் ஆண்டவருக்கு உரியவனாக, உரியவளாக, ஏற்றவனாக, ஏற்றவளாக நான் வாழ்கின்றேனா? எனக்குள் இருக்கக்கூடிய பண்புகள் என்ன? நான் நல்லவனாக வாழ்கின்றேனா? நல்லவளாக வாழ்கின்றேனா? சமூகத்திலே உண்மையாகவே நான் உள்ளுணர்வுகளோடு இறைவனுக்கு ஏற்ற வகையிலே, எங்களோடு வாழ்வர்களுக்கு ஏற்ற வகையிலே நான் என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும், அலசி ஆராய வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையை சற்று அலசி ஆராய வேண்டும். எங்களுடைய உள்ளத்தை சற்று நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நல்ல எண்ணங்களோடு, நல்ல சிந்தனைகளோடு, நல்ல செயற்பாடுகளோடு நாங்கள் எங்களை வாழ வைக்கின்ற பொழுது நாங்கள் எல்லோருமே நல்ல எண்ணம் கொண்டவர்களாகவும், நல்ல செயற்பாடுகள் கொண்டவர்களாகவும், நல்ல பண்புகளோடு நாங்கள் வாழ்பவர்களாகவும் நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ளுவோம். எங்களுக்குள் பொய், பொறாமை, பகமை, தீச்செயல், இல்லாதது பொல்லாதது சொல்லுவது போன்ற ஆண்டவருக்கு ஏற்காத காரியங்களையும் ஆண்டவருக்கு ஏற்காத சொற்களையும் நாங்கள் எங்களுக்குள் நாங்கள் பழக்கப்படுத்தி கொண்டு மற்றவர்களை நாங்கள் திருத்துவது முறையல்ல. நான் என்னை முதலில் நான் திருத்திக் கொண்டு மற்றவனை நான் திருத்த முன்வர வேண்டும். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். நான் நல்ல உள்ளம் கொண்டவனாக, நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து, நல்ல செயற்பாடுகளோடும் நல்ல நிலையோடும் நல்ல வாழ்க்கையோடும் வாழ ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக நல்ல உள்ளமாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.